அனைவருக்கும் வணக்கம். தன்னுடைய பக்தனுக்காக இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி திருநடனம் புரியும் சிவபெருமான். சிவபெருமான் திருநடனமாடி சிறப்பித்த 5 இடங்கள் பஞ்ச சபைகள் என்று அழைக்கப்படுகிறது. மற்ற 4 சபைகளிலும் இடது காலை தூக்கி திருநடனம் புரியும் சிவபெருமான் திரு ஆலவாய் என்று மதுரையின் வெள்ளி சபையாக திகழும் மீனாட்சி சுந்தரேசுவரர் கோயிலில் மட்டும் வலது காலை தூக்கி திருநடனம் புரியும் காரணம் என்ன என்பதை பற்றிதான் இன்றைய பதிவுல நாம பார்க்க போறோம்.
நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமது சேனலோட அனைத்து வீடியோக்கள் அப்டேட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
நடராஜ பெருமான் 5 சபைகளில் ஆடும் நடனத்தை காண கண்கோடி வேண்டும். சிதம்பரத்தில் பொன்னம்பல சபையில் ஆடுவது ஆனந்த தாண்டவம், திருநெல்வேலியில் தாமிர சபையில் ஆடுவது முனி தாண்டவம், குற்றாலத்தில் சித்திர சபையில் ஆடுவது திரிபுர தாண்டவம், திருவாலங்காட்டில் ரத்தின சபையில் ஆடுவது ஊர்த்துவ தாண்டவம், நம்முடைய மதுரை மீனாட்சியம்மன் கோயிலில் வெள்ளி அம்பலத்தில் ஆடுவது சந்தியா தாண்டவம். பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும் தினமும் சிதம்பரத்தில் நடராஜ பெருமானின் திருநடனத்தை தரிசித்த பிறகுதான் உணவு அருந்துவது வழக்கம். ஒரு சமயம் இருவரும் மதுரையில் நடைபெற்ற மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தெய்வீக திருமண திருவிழாவில் பங்கேற்றதால் சிதம்பரத்திற்கு செல்ல முடியாமல் போனது. உடனே அவர்கள் ஈசனிடம் தங்களின் திருநடனத்தை இன்று நாங்கள் காண நீங்கள்தான் அருள் புரிய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தனர். அதற்கு ஈசனும் இசைந்து மதுரையிலேயே திருநடனம் புரிந்து அங்கு வெள்ளியம்பலத்தை ஏற்படுத்தினார். அதை கண்ட பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும் பெருமகிழ்ச்சியுடன் உணவு அருந்தினர். சிவபக்தனான மதுரையை ஆண்ட ராஜசேகர பாண்டிய மன்னன் ஆயகலைகளை கற்றுக்கொள்கின்றார். சிவபெருமானுக்கே உடைய நடனக்கலையை அவருடைய பக்தனான நான் கற்றுக்கொள்வது முறையில்லை என்று எண்ணி பரதம் மட்டும் கற்றுக்கொள்ளாமல் இருக்கின்றார். ஒரு சமயம் அவர் மற்றொரு மன்னனுடன் பரதத்தில் போட்டியிட வேண்டிய சூழ்நிலை வந்ததால் பரதம் கற்று அதில் முழுமையாக தேர்ச்சியும் பெற்று வெள்ளியம்பல நடராஜரிடம் ஆசீர்வாதம் பெற வந்தார். அதே சமயம் தான் அந்த நடனக்கலையை கற்றதன் மூலமாக அதனுடைய மகத்துவத்தையும் அதனுடைய வலியையும் நன்றாக உணர்ந்திருந்தார். அப்படி இருக்கையில் இவ்வளவு நாளாக இடது காலை தூக்கி நடனமாடிக் கொண்டிருக்கும் நடராஜருக்கு கால்தான் எவ்வளவு வலிக்கும் என்று எண்ணி, எனக்காக கால் மாறி ஆடி உனது வலியை போக்கிக் கொள்ளக்கூடாதா என்று பக்தியுடன் மிகவும் மனமுருக வேண்டினார். சிவபெருமான் மன்னனின் பக்தியை உலகிற்கு எடுத்துக்காட்ட எண்ணி மன்னனை சோதிக்கும் விதமாக சலனமின்றி இருந்த நிலையில், உனது காலை மாற்றி நீ ஆடவில்லை என்றால் எனது உயிரையே மாய்த்துக் கொள்வேன் என்று சிவபெருமானுக்காக தன் உயிரையே மாய்த்துக் கொள்ளத் துணிந்தார். தன் மீது பக்தியும் பாசமும் காட்டிய பக்தனுக்காக நடராஜ பெருமான் தன்னுடைய இடது காலை ஊன்றி வலது காலை தூக்கி திருநடனம் ஆடினார். அதை பார்த்த ராஜசேகர பாண்டியன் மெய்சிலிர்த்து, எனக்காக கால் மாறி ஆடிய பெருமானே, மதுரையில் இதே திருக்கோலத்திலிருந்து தங்களை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு தரிசனம் கொடுக்க வேண்டும் என்ற வரம் வாங்கினார். அன்றிலிருந்து சுந்தரேஸ்வரர் சன்னதி முன்பு உள்ள மகாமண்டபத்தில் தன்னுடைய பக்தர்களுக்கு வலது காலை தூக்கி திருநடனமாடும் தரிசனம் தந்து அருள்கிறார் நடராஜர்.
இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நமது ஈசனை தேடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கலாம். நன்றி. திருச்சிற்றம்பலம்.